யுவராணி, கர்நாடகா மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக தென் கர்நாடகா, கடலோர கர்நாடகா, மலைநாடு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் உள்ள அணைகளான கிருஷ்ணராஜ சாகர் அணை, கபினி அணை, ஹாரங்கி, ஹேமாவதி அணைகள் நிரம்பி வருகிறது. குறிப்பாக குடகு மாவட்டம், மடிக்கேரி, பாகமண்டலா, அதே போல் கேரளா மாநிலத்தில் வயநாடு பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடிய காரணத்தால் காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகளுக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதன்படி நேற்று இரவு வரை கர்நாடக அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்ட நிலையில் தற்பொழுது அது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணராஜ சாகர் அணையை பொறுத்தவரையில் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ள காரணத்தால் அணைக்கு வரக்கூடிய ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கனஅடி நீரும் காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. அதேபோல் கபினி அணையும் அதன் முழு கொள்ளளவை எட்டியிருக்கக்கூடிய காரணத்தால் அணைக்கு வரக்கூடிய முப்பதாயிரம் கனஅடி நீரும் காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. அதன்படி கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி ஆகிய இரண்டு அணைகளில் இருந்தும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கனஅடி நீரானது காவிரி ஆற்றின் மூலமாக தமிழகத்திற்கு திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இதனால் காவிரி கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும், ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லுமாறும், தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் ஆற்றங்கரையோரம் உள்ள குடியிருப்புகளிலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹரிணி.